ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Rakshan Myluu சேனல். விளையாட்டுத்துறையில் சாதித்த ரெண்டு பேர்த்தோட கதையை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாத்துக்குமே வீனஸ் வில்லியம்ஸ், செரீனா வில்லியம்ஸ் இவங்களை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சி. இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது ஒரு மிகச்சிறந்த டென்னிஸ் பிளேயர் ஆக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா நினைக்கிறாரு. அவங்க அப்பா தான் ரிச்சர்ட் வில்லியம்ஸ் அவர்கள். நைட்டு செக்யூரிட்டியாக வேலை பார்த்துட்டு வந்து காலையில் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு டென்னிஸ் ப்ராக்டிஸ் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த டென்னிஸ் ப்ராக்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு மிகச்சிறந்த புத்தகம், வீடியோ இது எல்லாத்தையுமே படிக்கிறாரு. படித்து அதில் இருக்க நுணுக்கங்கள் எல்லாத்தையுமே கற்றுக்கிறாரு. அப்படி தன்னுடைய குழந்தைகளுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் கடுமையான வெயில், கடுமையான குளிர் இது எல்லாத்துலேயுமே ரெண்டு பேர்த்தையும் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறாரு. நல்ல டென்னிஸ் பால் மட்டும் இல்லாமல் மோசமான டென்னிஸ் பால்லையும் ப்ராக்டிஸ் கொடுக்க வைக்கிறாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் கொடுத்து கொடுத்து இப்போ அவங்கள ரொம்ப நல்லா விளையாட ஆரம்பிக்க வச்சிட்டாங்க. அப்போ தான் அப்பா ரிச்சர்ட் யோசிக்கிறாரு, நம்ம மட்டும் ப்ராக்டிஸ் கொடுத்தா பத்தாது, இன்னும் நல்ல ப்ரொஃபஷ்னலான ஒரு கோச் கிட்ட சேர்த்து விட்டு பயிற்சி கொடுக்கணும், அப்போ தான் அவங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் ஒரு கோச் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு, இந்த மாதிரி என் குழந்தைங்களோட ஆட்டத்தை பாருங்கள், ரெண்டு பேரும் சூப்பராக விளையாடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, உன் குழந்தைகளை ஆட சொல்லுங்கள் அப்படின்னு அந்த கோச் சொல்கிறாரு. உடனே செரீனா வில்லியம்ஸும் வீனஸ் வில்லியம்ஸும் களத்தில் இறங்கி பயங்கரமாக ஆடுறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த கோச் சொல்கிறாரு, ஒரு ரெண்டு குழந்தைகளும் நல்லா ஆடுறாங்க, ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் என்னால் ட்ரைனிங் கொடுக்க முடியாது, யாராவது ஒருத்தருக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுலேயும் செரீனா வில்லியம்ஸ் சுமாராக தான் ஆடுறாங்க, வீனஸ் வில்லியம் தான் சூப்பராக ஆடுறாங்க. வீனஸ் வில்லியம்க்கு மட்டும்தான் நேச்சுரலாகவே அந்த டேலண்ட் இருக்குது, அதனால அவளுக்கு மட்டும்தான் என்னால் ட்ரைனிங் கொடுக்க முடியும் அப்படின்னு கோச் சொல்கிறாரு. ஆனால் இந்த ரெண்டு குழந்தைகளுமே இந்த மாதிரி ஒரு பெரிய கோச் கிட்ட நம்ம ட்ரைனிங் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ரெண்டில் ஒரு குழந்தைங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னதும் ரிச்சர்ட்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியும். யோசிச்சு பாருங்கள், ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அதில் ஒரு குழந்தைங்க மட்டும்தான் ஸ்கூல் போய் நல்லா படிக்க முடியும், இன்னொரு குழந்தை வந்து வீட்டில் போய் பாத்திரம் தான் தேய்க்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் செரீனா வில்லியம்ஸ்க்கு இருக்குது. அதுலேயும் அந்த கோச் சொன்ன அந்த வார்த்தை, வீனஸ் வில்லியம்ஸ் மட்டும்தான் நேச்சுரலாகவே டேலண்ட் இருக்குது, செரீனாக்கு ஒன்றும் அந்த அளவு இல்லை அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை செரீனா வில்லியம்ஸ் நெஞ்சில் ஆழமாக குத்தி தைச்சது. அந்த பிஞ்சு குழந்தை செரீனா வில்லியம்ஸ் ரொம்பவே நொந்து போயிட்டாங்க. அப்போ தான் அப்பா ரிச்சர்ட் சொல்கிறாரு, இப்போ என்ன வீனஸ் மட்டும் கோச் கிட்ட போய் கற்றுக்கிட்டோம், அவன் என்ன கற்றுக்கிறான்னு ஒரு கேமராவில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு திரும்ப வீட்டில் வந்து போட்டு காட்டுறேன், அதை வீடியோவாக பார்த்து நீயும் ட்ரைனிங் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். ஒரு கோச் கிட்ட நேராக கற்றுக்கிறதுக்கும் வீடியோவில் கற்றுக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? அதனால ரொம்பவே வருத்தப்படுறாங்க.
செரீனா வில்லியம்ஸும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவங்க அம்மாவும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. உன்னால் முடியும், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி செரீனா வில்லியம்ஸ்க்கும் பயங்கரமாக ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. இதே காலகட்டத்தில் அக்கா வீனஸ் வில்லியம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டாங்க. அவங்க ட்ரைனிங்லாம் பயங்கரமாக இருக்குது. அதுக்கடுத்து உள்ளூரில் நடக்கக்கூடிய விளையாட்டுலேயும் கலந்துக்கிட்டு ஜெயிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டாங்க. ஆனால் நம்ம செரீனா வில்லியம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்பப்போ செரீனாவும் வீனஸும் விளையாட வராங்க. அதுலேயும் வீனஸ் தான் ஜெயிக்கிறாங்க. செரீனா வில்லியம்ஸால் ஜெயிக்கவே முடியல. இதெல்லாம் பார்க்கும்போது செரீனாவுக்கு ஒரு மன வருத்தம் வருது. ஒருவேளை அக்காவுக்கு மட்டும்தான் இயல்பாகவே அந்த திறன் இருக்குது போல், அக்காவால் மட்டும்தான் நேச்சுரலாக ஆட முடியும் போல், நம்மளாலலாம் டென்னிஸ் ஆட முடியாது போல் அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் அக்காவை எப்படி நாம் ஜெயிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ், பயிற்சி இருந்தால் நம்மளால் அக்காவை தோற்கடிக்க முடியும் அப்படின்னு வெறித்தனமாக பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க செரீனா வில்லியம்ஸ். வீனஸ் வில்லியம்ஸ் நல்லா ப்ரொஃபஷ்னல் லெவலில் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் கான்ட்ராக்ட்லேயும் சைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் மூலம் நிறைய சம்பாதிக்கவும் ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ தான் செரீனா வில்லியம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா விளையாட ஆரம்பித்தாங்க. வளர ஆரம்பிச்சுட்டு வந்தாங்க. ஒரு நாள் அக்காவும் தங்கையும் ஒரு இறுதிப் போட்டியில் நேருக்கு நேராக சந்திக்க வேண்டியிருந்தது. அப்போவும் வீனஸ் வில்லியம் தான் ஜெயித்தாங்க. செரீனா வில்லியம்ஸ் தோத்துட்டாங்க. நம்மளால் நம்ம அக்காவை ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு நினச்சாங்க. தொடர்ந்து பயிற்சி எடுத்துகிட்டே இருந்தாங்க. ராவும் பகலுமா வெறித்தனமாக பயிற்சி இருந்தது. ஒரு கட்டத்தில் செரீனா வில்லியம்ஸ் நல்லா விளையாட ஆரம்பித்தாங்க. அதுவும் வீனஸ் வில்லியம்ஸுக்கு ஈக்குவலாகவே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு அக்கா வீனஸ் வில்லியமும் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேருக்கு நேராக 39 கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தையும் ஜெயித்தாங்க. ஆனால் வீனஸ் வில்லியம்ஸ் 21 கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை தான் பெற்றிருந்தாங்க. அவங்க அக்காவை விட 18 அதிகமாகவே ஜெயிச்சிருந்தாங்க செரீனா வில்லியம். அந்த கோச் சின்ன வயசில் சொன்ன அந்த வார்த்தை, வீனஸ் வில்லியத்துக்கு மட்டும்தான் நேச்சுரலாகவே அந்த டேலண்ட் இருக்குது, செரீனா வில்லியம்ஸ்க்குலாம் அந்த அளவு இல்லை அப்படின்னு சொன்னதை நம்பியிருந்தாலோ, இல்லை அக்கா கிட்ட அடைந்த அந்த தோல்வியை நம்பி தனக்கு திறமையே இல்லையே அப்படின்னு பின்வாங்கியிருந்தாலோ இவ்வளவு தூரம் இருந்திருக்காது. ஆனால் இது ஒன்றும் சாதாரணமாக நடக்கலைங்க. தொடர் பயிற்சியின் மூலமாக மட்டுமே இது ஒரு பேட்டியில் செரீனா வில்லியம்ஸே சொல்லியிருப்பாங்க, வீனஸ் வில்லியம் என் அக்கா, அவங்களுக்கு நேச்சுரலாகவே நிறைய டேலண்ட் இருக்குது, அவங்க ஒரு ஷாட்டை ஈஸியாகவே கற்றுப்பாங்க. ஆனால் அதே ஷாட்டை நான் கற்றுக்கணுன்னா அவங்கள விட 10லேருந்து 20 முறை அதுக்கு ட்ரைனிங் எடுக்கணும், 10லேருந்து 20 முறை உடற்பயிற்சி செய்யணும், அப்போ தான் என்னால் அவங்களுக்கு ஈக்குவலாக பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயற்கை எல்லா மனிதர்களையும் சமமாக படைக்கலை அப்படிங்கிறது உண்மையாக இருந்தாலும் ஒரு மனிதனோட மன உறுதியின் மூலம் தொடர்ந்து உழைப்பதன் மூலமும் மற்றவர்களுக்கு சமமாக இருப்பது இல்லாமல் அவர்களை தாண்டியும் நம்ம உயர்வாக இருக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் இது நம்மளோட விதி அப்படின்னு நினச்சி விடாமல் விதியையும் முயற்சியின் மூலம் முறியடிக்கலாம் அப்படின்னு நினச்சி தொடர்ந்து பயிற்சி எடுத்து அதை சாதிக்கணும். இது போல் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Rakshan Myluu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது கமலி பாரதி.